அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். இந்த நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அஞ்சு கிலோ பாசுமதி ரைஸை வச்சு செட்டிநாட்டு ஸ்டைலில் வெஜிடபிள் பிரியாணி வந்து நம்ம தயார் பண்ண போறோம். அந்த செட்டிநாட்டு ஸ்டைல் வெஜிடபிள் பிரியாணி எப்படி தயார் பண்றதை பார்க்கறதுக்கு முன்னால நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village healthy food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப அஞ்சு கிலோ பாசுமதி அரிசியில செட்டிநாட்டு ஸ்டைலில் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிருவோமா? வாங்க. இன்னைக்கு வந்து அஞ்சு கிலோ வெஜிடபிள் பிரியாணி நம்ம தயார் பண்றதுக்கு எண்ணெய் வந்து அரை லிட்டர் வந்து ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டா ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். கீர்ன பச்சை மிளகாய் நூறு கிராம் சேர்த்துக்கிறோம். நறுக்குன பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு கிலோ வந்து சேர்த்துக்கிறோம். பெரிய வெங்காயம் நல்லா அப்படியே எண்ணெயில வந்து பொன்னிறமா நல்லா வறுத்துக்கிறோம். அப்படியே முந்திரி பருப்பு இரநூறு கிராம் சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நானூறு கிராம் சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே எண்ணெயில வந்து நல்லா வதக்கிறோம். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். புதினா வந்து அரைக்கட்டு வந்து சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லி வந்து அரைக்கட்டு வந்து சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ வந்து சேர்த்துக்கிறோம். தோல் உரிச்ச உருளைக்கிழங்கு. கேரட் வந்து ஒரு கிலோ சேர்த்துக்கிறோம். பீன்ஸு ஒரு கிலோ சேர்த்துக்கிறோம். ஊற வச்ச பட்டாணி ஒரு கிலோ சேர்த்துக்கிறோம். அப்படியே எண்ணெயில வந்து நல்லா வதக்கிறோம். அப்படியே காய்கறி வந்து நல்லா வதக்கிட்டோம். வெட்டின தக்காளி பழம் வந்து ஒரு கிலோ சேர்த்துக்கிறோம். தக்காளி மசாலா வகைகள் வந்து சேர்த்துக்கிறோம். தயிர் வந்து கால் லிட்டர் சேர்த்துக்கிறோம். எலுமிச்சம்பழ சாறு, தேவையான அளவு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு பச்சை தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒன்னே கால் டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்க்கலாம். நல்லா கொதி வரட்டும், மூடி போட்டுக்குவோம்.
நல்லா கொதி வந்துருச்சு. ஊற வச்ச பாசுமதி அரிசி வந்து அஞ்சு கிலோ வந்து சேர்த்துக்கிறோம். நல்லா கொதி வரட்டும், மூடி போட்டுக்குவோம். உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கம்மியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து கல் உப்பு வந்து சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம வந்து தம் போட வேண்டியதான். புதினா வந்து சேர்த்துக்கிறோம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறோம். பசு நெய் வந்து சேர்த்துக்கிறோம். வெஜிடபிள் பிரியாணி வந்து இப்போ தம் பண்ண போகிறோம். அதனால நம்ம வந்து மூடி போட்டுக்கிறோம். கனல் போட்டு நம்ம அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம எடுத்துக்கிறோம்.